கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஒரு சிறிய செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கம் போல அடிக்கடி அனைவரும் தியானிக்க பகுதியிலிருந்து ஒரு செய்தியை உங்கள் முன்பாக எடுத்து வைக்கிறேன். இதை கர்த்தருடைய ஆவியானவர் தாமே உங்கள் இருதயங்களை திறந்து இதில் இருக்கிற அந்த மறைவான மன்னாவை உங்களுக்கு புசிக்க கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய வாஞ்சை. ஏனென்றால் எல்லோரும் வேதாகமத்தை படிக்கிறோம். ஆனாலும் பாருங்கள், ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் அந்த வசனத்தை நீங்கள் நினைவுகூர வேண்டும். அதாவது அவர்களுக்கு மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்துகிறார். வேதத்தின் மகத்துவங்கள் அழகாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. எனக்கு அன்பானவர்களே, நன்றாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். வேதத்தில் கற்று தேர்ந்தவர்கள்தான் கடந்த செய்தியில் கூட பார்த்தோம். அவர்கள் முன் நடந்து முடிந்த சம்பவத்தை காண தவறியிருந்தனர். இங்கே பார்க்கும்போது பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு பெரிய மனிதர், மாபெரும் மனிதர் தேவனிடத்துல வருகிறார். வந்து அவரை குறித்து ஒரு சாட்சியை கொடுக்கிறார். ஒரு மெய்யான சாட்சியை இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கொடுக்கிறார். கொடுத்து விட்டு அவரும் இயேசு கிறிஸ்துவும் சம்பாஷித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த தனிமையான நேரத்தில். அப்பொழுது இந்த மாபெரும் மனிதருக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு வார்த்தையை வைக்கிறார், ஒரு போதனையை வைக்கிறார். அந்த போதனையை வைக்கும்போது அவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்த அவர், இயேசு கிறிஸ்துதான் மேசியா என்று அறிந்திருந்த அவர், தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறார் என்பதை அறிந்திருந்த அவர், தேவனால் அனுப்பப்பட்ட நபர் இவர்தான் என்று அறிந்திருந்த அவர், அவர் ஒரு வார்த்தை முன் வைக்கும்போது சற்று தடுமாறுகிறவர்களாகவே காணப்படுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அவரை அறிந்திருக்கிறவர் அவரை நோக்கி கர்த்தராகிய இயேசுவானவர் ஒரு வார்த்தையை முன்வைக்கிறார். இன்னும் சற்று விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு வேத பகுதியை எடுத்து விளக்குகிறார். அந்த வேளையிலே இவர் அந்த பகுதியை வைத்து திருப்பி எதிர்கேள்வியை கேட்கிறார்.
அதில் உள்ள காரியங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இயேசுவை நோக்கி அந்த கேள்வியை வைக்கிறார். அந்த நேரத்திலே தான் கர்த்தராகிய இயேசுவானவர் இவரை நோக்கி இவரை நோக்கி இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாய் என்று கேட்கிறார். நீ இஸ்ரவேலில் போதகனாயிருக்கிறாய், ஏன் இவைகளை குறித்து அறியாமல் இருக்கிறாயா என்று கேட்கிறார். பாருங்கள், இவர் யார் என்று இப்பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ராக்காலத்தில் அவரிடத்துல வந்து அவரோடு பேசி சம்பாஷித்த அந்த நிக்கோதேமு அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? அந்த வேத பகுதியில் எடுத்து மறுபடியுமாக இருக்கா உங்களால் படித்து நினைவுற முடி விரும்புகிறீர்களா? இதன் ஆழங்களை நீங்கள் எளிதிலே கற்றுக்கொள்ள முடியும். தேவ ஆவியானவர் வேத வசனத்தின் ஒவ்வொரு வரிகளுக்குள்ளும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்குள்ளும் அவர் ரகசியங்களை புதைத்து வைத்திருக்கிறார். அதை ஆவியானவர் ஒருவரால் மாத்திரமே விளக்கி கொடுக்க முடியும். பாருங்க, நிக்கொதேமு சொல்கிறார், தேவன் ரபி, நீ தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்பதை அறிந்திருக்கிறோம். அறிந்திருக்கிறேன் என்று சொல்லவில்லை, அறிந்திருக்கிறோம் என்று சொல்கிறார். அவர் கால சூழ்நிலை அவரை பின்பற்ற முடியாத ஒரு நிலைமை. அவரை பின்பற்றினால் அவர் அந்த சமுதாயத்தால், அவருடைய சமுதாய சமூகத்தால் அவர் புறக்கணிக்கப்பட்டு வெளியே தள்ளிவிடப்படுவார். அதன் பிற்பாடு அவர் அந்த பதவியிலே இருக்க முடியாது. வாசிங்கள், யூதருக்குள்ளே அதிகாரியான அவர் ஒருவர். இந்த வேதாசனத்தை மறுபடியும் நினைவுகூருங்கள். அவர் யூதருக்குள்ளே அதிகாரியாக இருந்தார். அந்த அதிகாரியாக இருக்கிற காரணத்தினால் அவரால் அந்த இடத்துல அவரை சாட்சி கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல அவர் வேதத்தை எடுத்து போதிக்கிற ஒரு மாபெரும் மனிதர். அதான் இயேசு கிறிஸ்து கேட்கிறார், இஸ்ரவேலிலே போதகனாயிருந்தும் நீ அறியாமல் இருக்கிறாய். எனக்கு அன்பானவர்களே, இதை கேட்கிற அநேகர் இன்னைக்கு அப்படித்தான் நாம செய்தியை பிரசங்கிக்கிற நபராக இருக்கிறோம், போதனைகளை கொடுக்கிற நபராக இருக்கிறோம், சுவிசேஷம் அறிவிக்கிற நபராக இருக்கிறோம், மேய்ப்பராக இருக்கிறோம், சபையை வழி நடத்துகிற மேய்ப்பராக இருக்கிறோம், தீர்க்கதரிசியாக இருக்கிறோம். என்னவாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, நம்மை நோக்கி நம்மை நோக்கி கர்த்தருடைய ஆவியானவர் இந்த கேள்வியை ஒருபோதும் வைக்கக்கூடாது. ஆகவே அவரை அறிந்திருக்கிற நாம் அவரை அறிந்திருக்கிற நாம் கொஞ்சம் சில காரியங்களை இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதை இதிலிருந்து உணர முடிகிறது அல்லவா? அவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்பதை அறிந்திருக்கிறார். ஆனால் அந்த போதனையின் அந்த பகுதியானது அவர் கண்களுக்கு முன்பாக மறைவாக இருக்கிறது. இந்த கடைசி காலத்தில் அப்படித்தான் வேதத்தின் பகுதிகளை அறிந்திருக்கிற அநேகர் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய பகுதிகளை கற்றுக்கொள்ளாமலேயே இருக்கிறார்கள். ஆனால் உவமை எல்லாருக்கும் பொதுவான ஜனங்களுக்கு உவமையாகத்தான் இருக்குது. ஆனால் அவர் குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மாத்திரம் அது வெளிப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. பத்மத்தீவிலே ஏழு முத்திரைகள் அங்கே இடி முழக்கமாய் முழங்கியது. அது யோவான் எழுத தடை செய்யப்பட்டான். மற்ற எல்லாவற்றையும் எழுத கட்டளையை பெற்றவன் இந்த இடிமுழக்கங்களை எழுத தடை செய்யப்படுகிறான். அங்கே மூடி முத்திரையிடப்படுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் ஆவிக்குள்ளாகி அந்த மேலான அனுபவத்தை நீங்கள் மேலான அனுபவத்தை நீங்கள் உடையவர்களாக இருக்க வேண்டும், உடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஒரு பகுதியை வேதத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. பத்மத்தீவிலே அவன் இவைகளுக்கு பின்பு இவைகளுக்கு பின்பு மேலே ஏறி வா என்று ஒரு சத்தம் கேட்டது. ஆம், மேலே ஏறி சென்று அந்த காரியத்தை அவன் கற்றுக்கொள்கிறான், அங்கே விளங்கிக் கொள்கிறான். நீ ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் உன்னதமான ஒரு நிலைக்கு நீ வந்து சேர வேண்டும். உன்னதமான ஒரு இடத்திற்கு வந்து சேர வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் அந்த உன்னதமான இடத்திலே உன்னை கொண்டு வைப்பார். நீ பெற்றிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உன்னதமான இடத்திலே உன்னை கொண்டு வைத்து வேதத்தின் ஆழங்களை உனக்கு எடுத்து போதிப்பார். ஆனால் ஒன்று நிச்சயம், பரிசுத்தாவின் அபிஷேகம் எல்லோர் மேலும் ஊற்றப்படுகிறது. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் நீதி உள்ளவர் மேலும் அநீதி உள்ளவர் மேலும் ஊற்றப்படும். ஏனென்றால் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். முட்செடிகளின் மேல் தண்ணீர் விழுவதனால் அந்த என்ன பலன்? முச்செடிக்கு எவ்வளவு தண்ணீர் பாய்ச்சினாலும் என்ன பலன்? அதே போல பரிசுத்தாவின் அபிஷேகமானது அது எங்க விழணுமோ அங்கதான் விழணும். பரிசுத்தாவின் அபிஷேகமானது அது எங்க அது யார் அபிஷேகமோ அங்க வர அபிஷேகிச்சாதான் அது வந்து நீங்க நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களை அழைத்து செல்லும். தவறான ஒரு நபரை அபிஷேகம் அபிஷேகம் அபிஷேகிக்குமானால் அந்த உன்னதமான நிலைக்கு கண்டிப்பாக செல்லவே முடியாது. வயல் நிலத்தில் வயல் நிலத்தில் தானியம் வளர்ந்து தானிய கதிர் வளர்ந்து வருகிறது. அதே நேரத்தில் களைகளும் வளர்ந்து வருகிறது. ரெண்டு பேர் வளர்வதற்கும் தண்ணீர் தேவைப்படுகிறது. தேவ ஆவியானவர் தேவன் அவர் என்ன செய்கிறார்? வானத்திலிருந்து தண்ணீரை மழையாக பொழிந்திருக்கிறார். ரெண்டு பேரும் அந்த ஒரே தண்ணீரை குடிக்கிறார்கள். ஒரே தண்ணீரை குடித்து அவர்கள் இரண்டு பேரும் கரங்களை அசைத்து ஆராதிக்கிறார்கள் தேவனை. களையும் தலையசைத்து அதுதான் தன்னுடைய தன்னை முழுவதுமாக அசைத்து தேவனை ஆராதிக்கிறது. தானியமும் அந்த தன்னை முழுவதுமாக அசைத்து தேவா தேவனை ஆராதிக்கிறது. ரெண்டு பேருமே ஆராதிக்கிறார்கள். ரெண்டு பேரும் தண்ணியை பெற்றதனால் குஷியாக புஷ்டியாக வளர்கிறார்கள். ஆனால் ஒரு நேரம் வரும்போது ஒரு நேரம் வரும்போது களஞ்சியத்தில் சேர்க்கப்படுவது எது? தானியம். களஞ்சியத்தில் சேர்க்கப்படுவது எது? தானியம். அதான் ஆகவே தான் நான் கூறுறேன், பரிசுத்த அபிஷேகம் பெற்றிருக்கிறேன் என்று பெருமை பாட்டு பாராட்டுகிற அநேகருக்கு இது ஒரு ஒரு எழுச்சியூட்டும் ஒரு செய்தியாக இருக்கும். அப்புறம் அந்த செய்தியில கற்றுக்கொண்டது என்னது? தேவனை அறிந்திருக்கிறவர் தேவனுடைய போதனைகளை இன்னும் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆகவே இஸ்ரவேலிலே போதகனாயிருக்கிற அவர் இன்னும் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள இருப்பது போல இந்த கடைசி காலத்திலும் நம்மில் பெரும்பான்மையோர் போதகராக இருக்கிறோம். மறுபடியும் அதை திருப்பி சொல்கிறேன், நாமும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கிறது. ஒன்றுமில்லை நானையா உம்மாலன்றி ஒன்றும் செய்வேன். நாம் ஏதோ ஒரு கோட்பாட்டிற்கு கீழாகவோ ஏதோ ஒரு வரைமுறைக்கு கீழாகவோ கட்டப்பட்டிருப்போமேயானால் நிச்சயமாக அதை தாண்டி எதையும் தேவனிடத்திலிருந்து பெற் ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பத்து மீட்டருள்ள கையில் கயிறில் ஒரு கால்நடை அல்ல அம்மா ஒரு இளங்கன்று கட்டப்பட்டிருக்குமேயானால் அந்த இளங்கன்றாக இருந்தாலும் சரி, இளம் பசுவாக இருந்தாலும் சரி, இளங்காளையாக இருந்தாலும் சரி, கட்டுப்பட்டிருக்குமானால் அந்த பத்து மீட்டர் சுற்றளவில் உள்ள அந்த இடத்திலே தான் அது மேய்ச்சலை கண்டுகொள்ள முடியும். மேய்ச்சலை அது மேய்ந்து அது புஷ்டியாக்க முடியும். ஆனால் எங்கேயுமே கட்டப்படாத ஒரு மிருகம், கோயில் மாடு மாதிரி நம்ம சொல்லுவோம், கோயில் மாடு மாதிரி வளர்ந்துடுறோம் பாருன்னு சொல்லுவோம். ஆம், அதை கட்ட அதை யாரும் கட்ட மாட்டாங்க. அது மிகுந்த புஷ்டியாக இருக்கும், மிகுந்த புஷ்டியாக இருக்கும். ஆனால் அது என்ன, உலக பிரகாரமாக பார்க்கும்போது அது ஒரு நாள் பலியாக போகிறது. ஆனால் இன்றைக்கு நான் ஆவிக்குரிய விஷயத்தை நாம் அதை அணுகும்போது நாம் என்ன செய்கிறோம்? தேவனிடத்தில் கட்டப்பட்டவர்களாக இருக்கணுமே தவிர எந்த ஒரு ஐக்கியத்திலோ எந்த ஒரு ஸ்தாபனத்திலோ எந்த ஒரு தனி மனிதனிடத்திலோ நாம் கட்டப்படாமல் இருந்தோம் என்றால் தேவனிடத்தில் கர தேவனுடைய கரத்தில் நம்முடைய நம்முடைய கட்டியிருக்கிற கயிறு போய் இருக்குமேயானால் நிச்சயமாக நல்ல மேய்ச்சலை கண்டடைவோம். அப்படி என்றால் இந்த வேதத்தின் ஒவ்வொரு ஆழங்களையும் தெளிவாக கற்றுக்கொள்வோம். இங்கே பத்முத்தியிலே அவன் மேலான அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்காக மேலே ஏறி செல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. அதாவது இவைகளுக்கு பின்பு இவைகளுக்கு பின்பு மேலே ஏறி வா, மேலே ஏறி வா, மேலே ஏறி சென்று அந்த உன்னதமான அனுபவங்களை அவன் பெற்றுக்கொண்டவனாக இருந்தான். அவன் பெற்றுக்கொண்டவனாக இருந்தான். நான் மறுபடியும் சொல்கிறேன், இஸ்ரவேலில் போதகனாக இருந்தும் இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் அவன் ரபி தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்பதை அறிந்திருக்கிறோம் என்று சொல்கிறான். ஆம், ஆனாலும் அவன் அறியாத போதனைகள், அவர் அறியாத போதனைகள் வேதாகமத்தில் இருக்கிறது, வேதாகமத்தில் இருக்கிறது. நம்மை நாமே தாழ்த்துவோம். இது போன்ற செய்திகளை கேட்க விரும்பினால் கமெண்ட் போர் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கோம். இல்லை என்றால் நீங்கள் K Paul Suresh at United Bride என்று யூடியூப் பகுதியில் சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் போல் லிங்கை டச் பண்ணினா அனைத்து வீடியோக்களும், இது போன்ற குறுஞ்செய்தியில் உள்ள அனைத்து வீடியோக்களும் அங்கே டிஸ்பிளே ஆகும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், பெல் சிம்பலையும் கிளிக் பண்ண வேண்டாம். இது பணம் சம்பாதிக்க நோக்கில் இந்த சேனல் ஆரம்பிக்கப்படவில்லை. ஆகவே இது அனைவருக்கும் சத்தியமானது, நினைப்பூட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் தெரிந்த சத்தியம் நினைவு நினைப்பூட்டப்படுவதற்காக. அனைவர் கையிலும் வேதாகமம் தவழ்கிறது, அனைவர் கையிலும் வேதாகமம் இருக்கிறது. அனைவரும் தினந்தோறும் வேதத்தை தியானிக்கிறோம். ஆனால் அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டதோடு இன்னும் ஒரு சில படி மேலே இன்னும் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்வதற்காக இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு சந்திப்போம். ஆமென். God bless you, God bless you, God bless you, God bless you.